இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம வந்து ரெபெக்காள் வந்து ஆபிரகாம் ஊழியக்காரனுக்கும் ஒட்டகங்களுக்கும் தண்ணீர் கொடுப்பதையும் வீட்டில் வந்து வைக்கோல் இருக்குது, தீவனம் இருக்குன்னு சொல்லிட்டு தங்கறதுக்கு இடம் கொடுக்கறதுக்கான முயற்சியில் ஈடுபடுகிறார். அதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படின்றத நம்ம வீடியோ பார்க்கலாம், சரிங்களா? ஆதியாகமம் இருபத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் முதல் பார்க்கலாம், சரிங்களா? அப்பொழுது அந்த மனிதன் தலை குனிந்து கர்த்தரை பணிந்து கொண்டு, என் எஜமானான எஜமானாகிய ஆபிரகாம் தேவனாக இருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் தம்முடைய கிருபையையும் தம்முடைய உண்மையையும் என் எஜமானனை விட்டு எஜமானை விட்டு நீ நீக்கவில்லை. நான் பிரயாணம் பண்ணி வருகையில் கர்த்தர் என் எஜமானனுடைய சகோதரர் வீட்டுக்கு என்னை அழைத்து கொண்டு வந்தார் என்றான். அந்த பெண் ஓடி இந்த காரியங்களை தன் தாயின் வீட்டில் உள்ளவர்களுக்கு அறிவித்தாள். ரெபெக்காளுக்கு ஒரு சகோதரன் இருந்தான், அவனுக்கு லாபான் என்று பெயர். அந்த லாபான் வெளியே துறவண்டையில் இருந்த அந்த மனிதரிடத்திற்கு ஓடினான். அவன் தன் சகோதரி தரித்திருந்த அந்த காதணியையும் அவள் கையில் கைகளில் போட்டிருந்த கடகங்களையும் பார்த்து, இன்ன இன்னபடி அந்த மனிதன் என்னோடே பேசினான் என்று தன் சகோதரி ரெபெக்காள் சொன்ன வார்த்தைகளை கேட்ட மாத்திரத்தில் அந்த மனிதனிடத்தில் வந்தான். அவன் துறவு அருகே ஒட்டகங்கள் அண்டையில் நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது அவன், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே, உள்ளே வாரும், நீர் வெளியே நிற்பானேன்? உமக்கு வீடும் ஒட்டகங்களும் இடமும் ஆயத்தம் பண்ணியிருக்கிறேன் என்றான். அப்பொழுது அந்த மனிதன் வீட்டுக்கு போனான். லாபான் ஒட்டகங்களில் கட்டவிழ்த்து ஒட்டகங்களுக்கு வைக்கோலும் தீவனமும் போட்டு அவனும் அவனோடே வந்தவர்களும் தங்கள் கால்களை கழுவி கழுவி தண்ணீர் கொடுத்தான். கழுவி கொள்ள தண்ணீர் கொடுத்தான். பின்பு அவனுக்கு முன்பாக போஜனம் வைக்கப்பட்டது. அப்பொழுது அவன், நான் வந்த காரியத்தை சொல்லும் முன்னே புசிக்க மாட்டேன். அதற்கு அவன், சொல்லும் என்றான். அப்பொழுது அவன், நான் ஆபிரகாமுடைய ஊழியக்காரன். இந்த மாதிரி நடந்ததுக்கப்புறம் ரெபேல் கட் ரெபேக்கால்கிட்ட வந்து இடம் தங்க, இன்னைக்கு ராத்திரி மட்டும் இடம் தங்கிறது கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஆபிரகாம் ஊழியக்காரன் கேட்குறாரு. அதற்கு வந்து வீட்டில் தீவனம் இருக்குது, எல்லாமே இருக்குது, தங்க வசதி இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் போயிட்டு நடந்த காரியத்தை, துறவண்டையில் நடந்த காரியத்தை வந்து அறிவிக்கிறார். சகோதரன் வந்து ஆபிரகாமையும் ஊழியக்காரனையும் ஒட்டகங்களையும் அழைத்து கொண்டு வீட்டுக்கு போயிட்டு தண்ணிலாம் கொடுத்து கையால் கழுவி கொள்ள அதற்கு பிறகு ஆகாரமும் கொடுத்தார்கள். ஆனால் வந்த காரியத்தை ஃபஸ்ட்டு சொல்கிறேன், சொன்னதுக்கப்புறமா நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஊழியக்காரன் வந்து விஷயத்தை சொல்ல ஆரம்பிக்கிறான். என்ன விஷயம் அப்படின்றத நம்ம நாளைக்கு வீடியோ பார்க்கலாம், சரிங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.